Hello, how are all doing today? நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என் பேர் ஜலால். நான் ஏற்கனவே ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டுட்டேன். இருந்தாலுமே நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ் காலத்தில் கேட்குறாங்க, சார் எப் எது சார் மொதல் வீடியோ நான் ஆரம்பத்துலேருந்து கற்றுக்கிறணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆரம்பத்தில் உள்ள வீடியோக்களை நாங்கள் சொல்லி அந்த ஐநூறு வீடியோக்குள்ள லிங்க்கும் நான் கொடுத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு கொடுத்தேன்னா அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஹெர்குலியன் டாஸ்க்கு, அதாவது முடியாத ஒரு விஷயம். அதனால் உங்களுக்கு சிம்பிளாக இப்போ வந்து இன்றைக்கிலேருந்து தொடங்கி சீரியல், அதாவது இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கிறது முறைப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கற்றுக்கிட்டு பேசுகிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது வந்து எப்படிப்பட்ட பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இங்கிலீஷ் ஓரளவு தெரியும், அதாவது மற்றவங்க பேசும்போது லேசாக விளங்குது, ஆனால் திருப்பி பேச முடியலை, தடுமாறுது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும், இங்கிலீஷ் நல்லாவே விளங்குது ஆனால் வாய் வந்து பேச முடியலை, தைரியம் இல்லை, கூச்சமாக இருக்குது, எங்கே தப்பு விட்டுருவோமோ அப்படிங்கிறவங்களுக்கும், அதுக்கு பிறகு தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு இங்கிலீஷ் வர்றது கொஞ்சம் கஷ்டம். அது பிறகு இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்காங்க, இப்போ நம்ம ஊர்கள்லாம் படிக்கிறாங்களே இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில், அங்கே வந்து உள்ள டீச்சர்ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸோ இங்கிலீஷு சரளமாக பேசுகிறதுக்கு அவங்களுக்கு முடியலை, பேச மாட்டேங்கிறாங்க, இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் கூட அவங்களுக்கு பேச முடியாமல் இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கும், அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லாட்டி எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, நம்ம இங்கிலீஷ் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு, எஸ்பெஷலி கஸ்டமர் சர்வீஸில் உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ் பேசுகிற பேசுகிறது ரொம்ப அவசியம். அடுத்து அடுத்து நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும் மற்றும் நம்ம ஹையர் அப்ஸை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷ் பேசித்தான் ஆகணும். அப்படி உங்களை உங்களுக்கும் இந்த சீரியல் இப்போ நான் இன்றைக்கிலேருந்து தொடங்க போகிறேனே, இந்த சீரியல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லா சீரியலும் அடுத்து அடுத்து நீங்கள் பாருங்கள். நான் ஃப்ரீக்வெண்ட்டாக போடுறேன். எப்போ போடுறேன் அப்படிங்கிறத கமிட் பண்ண முடியாது. வாரத்தில் ஒன்று இல்லாட்ட ரெண்டு இல்லாட்ட மூணு வரைக்கும் கூட போடுறேன். இதை வந்து சீரியல் நம்பர் கொடுக்குறேன், அதுபடி நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பழகி நல்லா விளங்கி அதுக்கு பிறகு பேசுகிறதுக்கும் முடியும் இது முடிகிற சமயத்தில். அதனால் இதை கவனமாக பாருங்கள் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிறேன். இப்போ இன்றைக்குள்ள ஃபஸ்ட்டு லெசனை பார்ப்போம். இதில் வந்து ஒரு Introduction மாதிரி நான் சொல்கிறேன், பார்க்கலாம்.
ஸோ இந்த நியூ சீரியலினுடைய ஃபஸ்ட் லெசன் இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் தொடக்கம், ஆரம்பம். இதுலேருந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு வந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் டெவலப் ஆகி உங்களுக்கு ஸ்கில், அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லு தன்னை போல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்றைக்கி வந்து ஆரம்பத்தில் உள்ள ஸ்டெப்ஸு நான் சொல்லிக் கொடுக்குறேன், என்னென்ன ஸ்டெப்ஸுன்ட்டு. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம நிறையா லிசன் பண்ணணும். லிசன்னா கேட்கணும். எங்கெங்கே கேட்க முடியுதோ, இங்கிலீஷை எங்கெங்கே கேட்க முடியுதோ அங்கங்கெல்லாம் கேட்கணும். மற்றவங்க பேசுகிறத கேட்கலாம். இல்லைன்னா ஒரு மாலுக்கு போகிறீங்க, ஒரு பெரிய ஷாப்புக்கு போகிறீங்க, அங்கே வந்து கஸ்டமர் சர்வீஸில் அங்கே உள்ள சேல்ஸ் கேர்ள்ஸோ இல்லாட்ட பாய்ஸோ இங்கிலீஷில் பேசுவாங்க பேசுவா பேசுவாங்க. அவங்ககிட்ட இங்கிலீஷ் பே அவங்க இங்கிலீஷ் பேசும்போது கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் இங்கிலீஷ் கேட்கலாம். இங்கிலீஷ் யூடியூப்ஸ் எத்தனையோ இருக்குது, அதை கேட்கலாம். அது நாலெட்ஜும் வளர்ந்துக்கிறோம். அதுக்கு பிறகு நீங்கள் டிவியும் கேட்கலாம். டிவியில் டிபேட்ஸ்லாம் நடக்கு. இப்போ பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸு நிறையா இருக்குது. அப்போ வந்து அதில் டிபேட் பண்ணுவாங்க. அந்த இங்கிலீஷ் சேனலில் வந்து அந்த நியூஸ் சேனலில் வந்து டிபேட் பண்ணுவாங்க. டிபேட்னா வாக்குவாதம் பண்ணுவாங்க. அது வந்து இங்கிலீஷில் இருக்கும், அதை கேட்கலாம். இப்படி கேட்டு கேட்டு இங்கிலீஷ் நீங்கள் பழகலாம். ஃபஸ்ட்டு வந்து கேட்கணும். விளங்காமல் நம்ம ஒரு லாங்குவேஜை பழக முடியாது. ஆனால் விளங்கணுன்னா நிறையா கேட்கணும். ஸோ லிசன் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்னென்னா ரீட் பண்ணணும். எதை எதையெல்லாம் உங்களால் ரீடிங்னா படிக்கிறது, படிக்க முடியுதோ அதெல்லாம் படிக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் காலேஜில் டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் இங்கிலீஷில் இருந்து இருந்திருக்கும், அதை படிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலேயும் சின்ன சின்ன புக்ஸ் படிக்கலாம். சில்ட்ரன்ஸ் படி புக்ஸ் படிக்கலாம், காமிக்ஸ் புக்ஸ் படிக்கலாம். அஃப்கோர்ஸ் நியூஸ் பேப்பர் படித்தா நல்லது தான், ஆனால் விளங்குறது கஷ்டம். பெரிய புக்ஸும் நல்லது தான், ஆனால் விளங்குறது கஷ்டம். அது ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நீங்கள் நியூஸ் பேப்பரோ இல்லாட்டி பெரிய புக்ஸோ படிக்கலாம். புக்ஸு படிக்க படிக்க அந்த வெக்காபுலரி, அந்த வேர்ட்ஸ் நிறையா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது ரெண்டுமே இன்புட்ஸ். அதாவது கேட்குறதும் ரீட் பண்ணுறதும், அதாவது படிக்கிறதும் இன்புட்ஸ். அது வந்து பிரெயினுக்குள்ளே, நம்ம மூளைக்குள்ளே போகுது. அதனால் அதுக்கு பேர் இன்புட்ஸ் அப்படின்ட்டு பேர். அது பிறகு அவுட்புட்ஸ் என்னென்னா, அதாவது மூளையிலேருந்து வெளியே வரக்கூடியது என்னென்னா ரைட்டிங் அண்டு ஸ்பீக்கிங். ரைட் பண்ணணும். ரைட்டிங்னா எழுதணும். அது at the end of the day அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எழுதுங்க. எழுதும்போது நீங்கள் அந்த வெக்காபுலரி, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு எழுதுவீங்க. நம்ம ஏற்கனவே கேட்டதை, ரீட் பண்ணதை, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு எழுதும்போது உங்களுக்கு மனசுக்குள்ளே நல்லா பதிஞ்சிரும். அதனால் ரைட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு எதுவுமே மறக்காது. நம்ம பேசும்போது டக்குன்னு அந்த வேர்ட்ஸ்லாம் வராது. அதனால் ரைட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கடைசி ஸ்டெப் வந்து பேசுகிறது. பேசுகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா Tamil மீடியத்தில் படித்தவங்களுக்கு இல்லாட்டி அந்த சோ கால்டு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு இங்கிலீஷே பேசாமல் உள்ள ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. அது வந்து வந்து அவங்கெல்லாம் பேசுகிறது கஷ்டம்தான். ஸோ அது வந்து ஸ்பீக்கிங் வந்து அது ஒரு ஸ்கில்லு, அதை டெவலப் பண்ணணும். அதுவும் எப்படி அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இப்படி நாலு ஸ்டெப்ஸ் இருக்குது. லிசன் பண்ணணும், ரீட் பண்ணணும், ரைட் பண்ணணும், அதுக்கு அது பிறகு ஸ்பீக் பண்ணணும், பேசணும். அதுக்கு பிறகு இன்னொன்று ஒரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இப்போ காலேஜில் ஸ்கூலில் படிக்கிறீங்க, அப்போ வந்து ரைட்டிங் ரீடிங் அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு தான். ஆனால் அந்த ரியல் லைஃப்பில் வெளியே வரும்போது மற்றவங்களோட ஜனங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது பேசி பேசும்போது ப்ராக்டிக்கலாக எது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னா லிசன் பண்ணுறதும் ஸ்பீக் பண்ணுறதும் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறையா பேருக்கு நல்லா விளங்கும், எழுத எழுதக்கூடிய திறமை இருக்கும், ஆனால் பேச வராது. அதனால் நிறைய லிசன் பண்ணணும். அந்த லிசன் பண்ணுறதும் அந்த பேசுகிறதும் தான் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இம்பார்ட்டண்ட்டு. இதை வந்து எப்படி அக்வயர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய லைஃப் ஸ்டோரி, நான் என் வாழ்க்கையில் நடந்த ரெண்டு இன்சிடெண்ட்டு நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. நான் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை வந்து டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. என் கூட சேர்ந்து ஒரு பியூன் லெவலில் ஒருத்தர் வந்தார். ஏன்னா அவர் வந்து அங்கே அவங்க அக்கா தங்கச்சி எல்லோரும் இருக்கிறாங்க, குடும்பம்லாம் இருக்காங்க. அதனால் டெல்லிக்கு வந்தார். தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு என் கூட வந்தார். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் தான் பேங்க்கில் போய் ஜாயின் பண்ணோம். அங்கே போய் ஜாயின் பண்ணோம். எனக்கு வந்து ஹிந்தி பேசவே வரல, ரொம்ப நாள் ஆச்சு பேச கற்றுக்கிறதுக்கு. ஆனால் அவர் வந்து டக்குன்னு மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் பேச ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு என்ன காரணம்னா, அவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. அந்த பியோனுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது. கட்டாயம் ஹிந்தி வந்து கேட்டு விளங்கி பேசணும், அப்படி அப்படி உள்ள நிலமை. அதே சமயத்தில் எனக்கு வந்து என்னுடைய ஆஃபீஸ் செட்டப்பத்தில் செட்டப்பில் வந்து இங்கிலீஷில் பேசுகிறதுனால ஹிந்தி வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு கிடையாது. அதனால் எனக்கு ஹிந்தி விளங்கவும் இல்லை, பேசவும் வரலை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பேசுகிறதுக்கு. ஆனால் அவர் வந்து மூணு மாதத்துலேயே கற்றுக்கிட்டார். எதனாலனா அவர் ப்ராக்டிக்கலாக போய் ஹிந்தி கேட்டு, இங்கிலீஷ் தெரியாதனால ஹிந்தியில் தான் கேட்கணும், ஹிந்தியில் தான் பேசணும். அதனால் ப்ராக்டிக்கலாக பேசி பழகிட்டார் ஹிந்தியை. ஆனால் பேசினா தான் நம்ம ஒரு லாங்குவேஜு பேச முடியும். பேச ட்ரை பண்ணால் தான், பேசி பழகினா தான் அந்த லாங்குவேஜை பேச முடியும். எனக்கு அப்படி இல்லை. எனக்கு இங்கிலீஷ் இருந்ததுனால I was depend on English. இப்போ ஹிந்தி பேசுகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் கூட ஆச்சு. ஆனால் அவர் மூணு மாதத்துலேயே ஹிந்தி ஃப்ளூவெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு இம்பார்ட்டண்ட் இன்சிடெண்ட். ஆனால் நம்ம பேசுகிறதுக்கு வந்து நம்ம வாயை திறந்து பேசணும். பேசினா தான் வரும். என்ன தான் விளங்கி இருந்தாலும், என்ன தான் எழுத தெரிஞ்சாலும் பேசும்போது பேசணும். வாயை திறந்து பேசினா தான் அந்த பேச்சு வரும். அதுக்கு இந்த ஒரு incident important. Second incident is, நான் வந்து துபாயில் இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய நீஸ் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு கோவன் குடும்பம், கோவாவிலேருந்து ஒரு வந்த யங் கப்புள் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு கோவாவிலேருந்து ஒரு வேலைக்கார பொண்ணை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அந்த கோவா மொழி கொங்கனியில் தான் பேசும். அப்படி இருக்கிற சமயத்தில் ஆனால் இவங்க வீட்டுக்குள்ளே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க கோவன்ஸு, அவங்க இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுவாங்க, நல்லா கமாண்டிங்காக பேசுவாங்க. அதனால் இந்த இந்த பிள்ளைக்கு வந்து முதல்ல ஒன்றுமே விளங்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் விளங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இங்கிலீஷு பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து இங்கிலீஷு அப்படி கற்றுக்கிருச்சு. ஆனால் இதுக்கு பிறகு நடந்தது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து ஊருக்கு வருது, லீவில் ஊருக்கு வருது. துபாய் ஏர்போர்ட்டில் வந்து போகும்போது அங்கே வந்து ஏதோ ஒன்று அவங்க வந்து அந்த கவுண்டரில் உள்ளவங்க ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ண சொன்னாங்க. அப்போ இந்த பிள்ளை வந்து இந்த சர்வன்ட் கேர்ள் வந்து, சார் எனக்கு I don't know English, I don't know how to write அப்படின்னு சொல்லிச்சு. என்னம்மா you seem to speak English very well, why don't you write அப்படின்னு அவர் கேட்டார். அதுக்கு இந்த பிள்ளை வந்து I can only speak, I cannot write because I never I had never gone to school before அப்படின்னு சொல்லிச்சு. அந்த கவுண்டர் ஸ்டாஃபுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், என்ன ஒரு குழந்தை வந்து ஒரு பிள்ளை வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுது, ஆனால் இங்கிலீஷில் பே எழுத வரலையே அப்படின்ட்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஏன்னா அந்த பிள்ளை நல்ல இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேசும், நல்லா கமாண்டிங்காக பேசும், ஆனால் எழுத தெரியாது, ஸ்கூலுக்கு போகலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லா கேட்டு வாயை திறந்து பேசினாலே அந்த லாங்குவேஜ் வந்துடும். அதனால் நீங்களும் என்ன செய்யணும்னா, நல்லா விளங்குனாலும், நல்லா எழுதக்கூடிய திறமை இருந்தாலும், நல்லா படித்தாலும் வாயை திறந்து பேசணும். அந்த பேச பே பேச பேசத்தான் தப்பு விட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் அப்படித்தானே, நான் நானும் அப்படித்தான் தப்பு விட்டு தான் பழகினேன், தப்பு விட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கும், அதெல்லாம் மீண்டு வந்து பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்படி ட்ரை பண்ணும்போது இங்கிலீஷு பேச வந்துடும். இதை தான் நான் சொல்கிறேன். இந்த நாலு ஸ்டெப்புமே இம்பார்ட்டண்ட்டு. அதில் most important step is you have to speak, பேசணும், ப்ராக்டிக்கலாக பேசணும். இந்த லெசனில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். இந்த லெசனை கட்டாயமாக அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டு வாங்க. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே எனக்கு செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அதாவது செவன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம அந்த டெவலப் பண்ணுறதுக்கு பார்ப்போம் ஸ்போக்கன் இங்கிலீஷை. நீங்கள் கட்டாயம் பாருங்கள். All the very best to you. See you in the next video.